Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, பரலோகத்தில் 24 மூப்பர்களும் 4 உயிர்களும் இன்னும் ஏராளமான பரிசுத்தவான்களும் கோடிக்கணக்கான தூதர்களும் ஆண்டவரை இடைவிடாது ஆராதித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அப்படி இருக்க அவருடைய சாயலாக படைக்கப்பட்ட நாமும் இடைவிடாத ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். ஆகவே பிரியமானவர்களே, தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு திருப்பாடல்களையும் புகழ் பாடல்களையும் நன்றி பாடல்களையும் ஆவிக்குரிய பாடல்களையும் ஆராதனை பாடல்களையும் பாடி நாம் ஆண்டவரை எப்பொழுதும் ஆராதித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதற்காகவே நாம் படைக்கப்பட்டு இருக்கின்றோம். பிரியமானவர்களே, இந்த சத்தியத்தை நீங்க மறந்துடாதீங்க. பணம், பட்டம், பதவி, பெயர், புகழ், வாழ்க்கை, வசதிகள் என்று நீங்கள் கொடி கட்டி